ஒன்னா அவன் பிறக்கும் போதே பெரிய பாரட்லா பையன், கிங்கோட பையன், அவன் திமிராதான் இருப்பான். பாரட்லா பையன் அவன் கொஞ்சம் படித்தவனாகத்தான் இருப்பான், அவனுடைய பிஹேவியர் வேற. அல்லது அவன் வளர்ந்த இடம் எல்லாம் பியர் குரூப் ஆங்கிலத்தில் சொல்வான், எல்லாம் வளர்ந்த இடத்தில் எல்லாம் படித்தவர்கள், அறிவு பெற்றவர்கள், அப்படி இருந்து வளர்ந்தா அவனுக்கு என்விரான்மெண்டல் கேரக்டர் அந்த இம்பைப் ஆகும். அது ஆகும். ஆனா இங்க இருக்கிறமே நம்ம எல்லாரும், என்னை உட்பட, நாம் பிறந்தது மண்ணில், வேலை செய்தது விவசாயம், கைத்தொழில். நமக்கு என்ன ஒரு பெரிய அறிவு இருக்கிறது? ஆனால் அறிவை வெளிக்கொணர நமக்கு உயர் கல்விச்சாலைகள் இல்லை, அதற்குரிய ஊக்குவிப்பு இல்லை, அதை பற்றி அக்கறைப்படுவோரும் இல்லை. இதையெல்லாம் உணர்ந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் தான் இப்படிப்பட்ட வளரும் குழந்தைகளுக்கு அரசாங்கம் சலுகைகள் தர வேண்டும். எங்கே உயர்கல்வியில் சலுகை தர வேண்டும், ஸ்காலர்ஷிப் தர வேண்டும். அப்படி பெற்ற கல்வியால், அவர்கள் பெற்ற அறிவால் அவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகள் தர வேண்டும் என்று இந்தியாவின் மிக பிரதானமான மதர் ஆஃப் ஆல் லாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் பிரிவு 14, 15, 16, குறிப்பாக 15, 16, 14 பிரின்சிபல் ஆஃப் ஈக்குவாலிட்டி இதில் சொன்னாங்க. இதுல ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, கட்சி கிடையாது. என்ன சொன்னாங்க? எந்தெந்த குழந்தைகளுக்கு, மறுபடியும் சொன்னால் விவசாயி, கூலி, இப்படி ஒரு பெரிய உயரிய வகுப்பில் இல்லாம ரொம்ப பெரிய வசதியான இடத்தில் இல்லாத குழந்தைகள் எல்லாம் முன்னேறினால் தான் இந்திய துணைக்கண்டம் முன்னேறும் என்று அரசியல் சட்டத்தை உருவாக்கியவர்கள் சொன்னார்கள்.